London Tamilosai யில் திருவள்ளுவரின் நேரம் இது. இன்று நான் உங்களுக்கு ஒரு வரலாற்று குறிப்பினை சொல்லப் போகிறேன். சைவம் சமணம் கலந்த ஒரு குறிப்பு அது. தமிழ் மொழியிலே ஐம்பெரும் காப்பியங்கள் silapathikaram, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி. அதிலே சீவக சிந்தாமணி சமண சமயத்தின் பொக்கிஷம் என்பார்கள். ஒன்பதாம் நூற்றாண்டிலே எழுதப்பட்ட சீவக சிந்தாமணியினை பனிரெண்டாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த இரண்டாம் குலோத்துங்க சோழனின் மனதை மிகவும் கவர்ந்து விட்டது. அவர் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய அவையிலே இருக்கின்ற சமண புலவர்களை அழைத்து சீவக சிந்தாமணியை பாடச் சொல்லி கேட்டு மகிழ்வார். அவருடைய அரசவையிலே இருந்த முதன்மை புலவர் சேக்கிழார். அவர் சொன்னாரு மன்னர்கிட்ட, என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் இந்த சீவக சிந்தாமணி பாட்டையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கதையை கேட்டீங்கன்னா நீங்க அசந்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு மூணு கதைகளை சொன்னார். குலோத்துங்க சோழனுக்கு சேக்கிழார் சொன்ன கதைகள் மிகவும் பிடித்து விட்டன. என்ன பண்ணார்னா, மிஸ்டர் சேக்கிழார், நீங்க என்ன பண்றீங்க, இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார் கதைகளையும் தொகுத்து பாடி ஒரு நூலாக கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு நீங்க கிளம்பி சிதம்பரத்துக்கு போங்க. நாளை சிதம்பரத்திலே திருவாதிரை தொடங்குகிறது. அடுத்த ஆண்டு திருவாதிரைக்குள் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் கதைகளையும் பாடி முடித்து எடுத்து வாருங்கள் என்றார். அப்படியே செய்தார் சேக்கிழார். அப்படி வெளிவந்த நூல்தான் பெரிய புராணம். சைவ உலகம் கொண்டாடிய ஒரு நூல் பெரிய புராணம். சைவ சமயத்தினர் பெரிய புராணத்தை படிக்க படிக்க நெஞ்சில் இனிக்கும் காவியமாக பாடி மகிழ்ந்தனர். ஆனால் சேக்கிழார் எந்த பலனையும் யாரிடமும் எதிர்பார்க்கவில்லை. பெரிய புராணத்தை எழுதினால் சைவ உலகம் தனக்கு கோயில் கட்டும் என்று அவர் நினைக்கவில்லை. தனக்கு ஆயிரம் பொற்காசுகள் கிடைக்கும் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. மெரினால செலவப்பாகனு அவர் நினைக்கல. எந்தவித கைமாறும் கருதாமல் சைவ உலகிற்கு அவர் செய்த செயல் எப்படிப்பட்ட உயர்ந்த செயல், அதற்கு ஈடாக எதை சொல்ல முடியும் என்ற வினாவிற்கு விடை சொல்ல வருகிறார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் சொல்கிறார், இந்த கடல் இருக்குத மிகப்பெரியது. இந்த கடல் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய செல்வங்களையெல்லாம் அள்ளித்தருகிறது மனித இனத்திற்கு. கடலிலே இருக்கின்ற முத்துக்களை நாம் எடுத்துக்கொள்கின்றோம். கடல் எந்த ராயல்ட்டியும் கேட்காது. கடலிலே வாழ்கின்ற மீனினங்களை நாம் எடுத்துக்கொள்கின்றோம், எந்த காசும் கொடுக்கிறது இல்லை. கடலிலே கப்பல்கள் பயணிக்கின்றன. கடல் அங்கங்கே சுங்கச்சாவடியை போட்டு காசு கேட்காது. எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் கடல் மனிதர்களுக்கு செய்கின்ற நன்மையை விட சேக்கிழார் போன்ற தனி மனிதர்கள் இந்த சமுதாயத்திற்கு செய்கின்ற உதவி மிக பெரியது என்கிறார் திருவள்ளுவர். எப்படி சொல்றார்னா, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. கடல் எவ்வளவு பெரியது, எவ்வளவு செல்வங்களை அள்ளித் தருகிறது. அதை விட ஒரு தனி மனிதன் செய்கின்ற செயல் எப்படி சிறந்ததாக இருக்க முடியும்? முடியும். கடல் இயற்கை சார்ந்தது. கைமாறு கருதாமல் தனி மனிதன் செய்கின்ற செயலிலே அன்புடைமை இருக்கும். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின், நயன் என்றால் அன்புடைமை. அந்த அன்புடைமை கடல் வழியாக கிடைக்கின்ற நன்மைகளை விட உயர்ந்து நிற்கும் என்கிறார் திருவள்ளுவர். இந்த பூவுலகிலே வாழ்கின்ற ஒவ்வொரு தனி மனிதனும் எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல், கைமாற்றையும் எதிர்பார்க்காமல் தான் வாழ்கின்ற சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு திருவள்ளுவர் எழுதிய thirukural இது. வள்ளுவனை வாசிப்போம், வள்ளுவனை நேசிப்போம், வள்ளுவத்தை சுவாசிப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.